தமிழா உணவு உணர்வோடு கூடியது. இந்த உணர்வுகள் உணர்வோடு உணவோடு தொடர்புடையது. இந்த உணவுகளுக்குள் இருக்கும் உணர்வானதும் இந்த உணவானதும் தமிழ் நெறிகளுக்கு கட்டுப்பட்டது. அதுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஆகாயத்தின் மகிமைகளும் அத்துணை பெண்ணின் மகிமைகளும் சமையலறையோடு தொடர்புடையது. இந்த மண்ணை பெண்ணாக போற்றி நாம் இந்த விண்ணை ஆணாக போற்றி ஆகாய கொள்கைகளோடு நாம் வாழும் உயர்ந்த நெறியில் தமிழ் பாரம்பரியத்தோடு உங்களையெல்லாம் சமையலறை ரகசியங்களும் சரித்திரமிக்க சந்தோஷமான வாழ்வு நெறிகளும் அப்படிங்கிற தலைப்பில் உங்களையெல்லாம் சந்திக்க போகிற இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளி உங்கள் இயற்கையார் சின்னையா நடேசன். என்ன புரிஞ்சுக்கணும்? ஒவ்வொருத்தரும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடா, நம்ம சமைக்கிற சமையக்கூடம் தமிழ் பாரம்பரிய சமையல் கூடமா, விறகு அடுப்புகளா, அடுப்படியா, எல்லாருக்கும் இந்த அடுப்படி கிடைக்குமா, எல்லாருக்கும் இந்த விறகு அடுப்பு கிடைக்குமா, தமிழ் பாரம்பரிய பாத்திரங்கள் கிடைக்குமா, பானைகள் கிடைக்குமா, பாரம்பரிய அரிசி வகைகள் கிடைக்குமா, பாரம்பரிய காய்கறிகள் கிடைக்குமா, இந்த பருவகால மாற்றத்துக்கு உட்பட்ட காய்கறி விளைச்சல்கள் கிடைக்குமா, ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கும் உரிய காய்கறி சுழற்சி முறைகள் கிடைக்குமா, உணவு முறைகள் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உற்று நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு பார்த்தா இந்த பருவகால உணவுகள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ நான்கு மாதத்திற்கு ஒரு முறையோ மாறிக்கிட்டே இருக்கும். அது சோறாக இருக்கலாம், கூழாக இருக்கலாம், அது கூழாக இருந்தால் கேப்பையாக இருக்கலாம், சோளமாக இருக்கலாம், அங்கே தினை அரிசியாக இருக்கலாம், வரகு அரிசியாக இருக்கலாம், இருங்கு சோளமாக இருக்கலாம், ஏனைய வரகு அரிசியாக இருக்கலாம். அரிசி பாரம்பரிய அரிசி ரகங்களில் வெள்ளக்கட்டை, சீரகச்சம்பா, கிச்சலிச்சம்பா, வெள்ளப்பொன்னி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, அறுபதாம் குருவை, கருங்குருவை, தங்கச்சம்பா, ரத்தசாலி, இப்படி எத்தனையோ ரகங்கள் எல்லாமும் பாரம்பரியமாக கிடைச்சிருச்சு. சமையலறை பாரம்பரியமாக இருக்க வேண்டாமா? அப்போ பாரம்பரியில் பாரம்பரியத்தில் அடுப்படி ரொம்ப முக்கியம், விறகு அடுப்பு ரொம்ப முக்கியம். இந்த விறகு அடுப்புலையும் வேலிக்கிருப்ப விறகையோ ஆர்எஸ்பி விறகையோ பயன்படுத்துறீங்கன்னா என்ன ஆகும்னா, எந்த வகையான விறகுகளை உங்களுடைய கும்பாபிஷேகத்திற்கு வேள்வி காக்க நெருப்பில் போடுகிறீர்களோ அந்த பூரணாகதியில் போடக்கூடிய அந்த விளைச்சல்களாக இருக்கட்டும், அந்த பூர்ணாகதியை நிறைவேற்றக்கூடிய இறைவனுடைய ஆற்றலாக இருக்கட்டும், அந்த ஆற்றல் தான் தமிழ் பாரம்பரியத்தின் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய சமையலறையின் ரகசியங்களாகும். அப்போ இந்த சமையலறையின் ரகசியத்துக்கு பெண் முதலிடம் காக்கிறாள். அந்த பெண் நீராடலிருந்து நித்திய உணவு சமைப்பது வரை அவளுடைய யோக ரகசியங்களின்படி ஒவ்வொரு குடும்ப வாழ்வியலையும் கட்டமைக்கிறாள். அவளுடைய உள்ளங்கை ரகசியம், மெல்லிய விரல்களின் ரகசியம், அருவாமனையின் ரகசியம், தேங்காய் திருகியின் ரகசியம், ஊறுகாய் பானையின் ரகசியம், கருவாட்டு சட்டியின் ரகசியம், உப்புச்சாடியின் ரகசியம், ஆட்டுக்கல்லின் ரகசியம், அம்மிக்கல்லின் ரகசியம், உரல் ரகசியம், உன்னதமான பாத்திரங்களின் ரகசியம், குடிநீர் ஆதாரங்களான ஊரணிகளிலிருந்து அவள் தண்ணி தூக்கி வரும் அழகின் ரகசியம். அவள் நீராடி நெற்றி நிறைய விபூதியிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் பூசப்பட்ட அந்த முகத்தோடு மங்களகரமாக அந்த உழைப்பானையை வைத்து பாரம்பரிய அரிசி ரகங்களை சோறு படைத்து பாரம்பரிய காய்கறிகளை படையலிட்டு அந்த கணவனுக்கும் வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உணவிட்டு தானும் உண்டு மகிழும் ஆரோக்கியமான வாழ்வியலே தமிழ் பாரம்பரியமாகும். அப்பேற்பட்ட பாரம்பரியத்தில் எந்த வீட்டில் மனைவி மகிழ்ச்சிகரமாக உணவை படைக்கிறாளோ அந்த குடும்பத்தில் யாருக்கும் மருத்துவ செலவு இருக்காது, ஆரோக்கியம் மேம்படும் என்பது தமிழ் பாரம்பரியம். எந்த வீட்டில் மனைவி முணுமுணுத்து கொண்டு திட்டிக்கொண்டு உணவு படைக்கிறாளோ அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, முன்னோர்களுக்கும் சரி நோய் தாக்கும். ஏனென்றால் கும்பாபிஷேகத்தில் வேள்வி காக்கக்கூடிய அந்த குருமார்களின் ஆற்றல் ஆகாயத்தோடு இணைத்து ஆகாயத்தில் பருந்து வட்டமிட்டு கும்பாபிஷேகம் இறைவனோடு சேர்க்கப்பட்டு இயற்கை நெறிகளோடு இறைவனுக்கு சமர்ப்பிக்கம் செய்யப்படுகிறது. கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு வேள்வி காக்கப்பட்ட நீர் காண்போர் கண்களை எல்லாம் இயக்க வைத்து விரிகோணத்தில் அங்கே தமிழ் பாரம்பரியத்தம் பாரம்பரியம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதற்கு பெயர் பூரண கும்ப நீராடல், பூப்புனித நீராடல், கும்பாபிஷேகம், நீராட்டு, இப்படி தமிழ் பாரம்பரிய பெயர்களில் நிறைய. அது பெண்களுக்கு நீராட்டினாலும் பூப்புனித நீராட்டினாலும் கும்பாபிஷேகம்னாலும் ஒரு மரத்தை நட்டு அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றினாலும் எல்லாமே ஒன்று தான். ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ண முடியாதவன் ஒரு மரத்தை நட்டு அதனுடைய துளிரில், ஆகாயத்தை நோக்கிய துளிரில் தண்ணியை ஊற்றுனான்னா ஒரு கும்பாபிஷேகம் பண்ண பலனை அடைய முடியும். அப்போ இந்த வேள்விகள் எல்லாம் கும்பாபிஷேகமாக பார்க்கப்படும் பொழுது ஒரு பெண் உயர்ந்த நெறியோடு அகமகிழ்ந்து ஆனந்தமாய் உணவு சமைக்கப்படும் பொழுது ஒன்றை ஒன்றையும் பார்த்து பார்த்து நறுக்கி அதனோட சுவையூட்டியை, மெருகூட்டியை, வனப்பூட்டியை, வளப்பூட்டியை இணைத்து வேத மந்திரங்களாய் அங்கே வினையாற்றி வினைகளை களைந்து உணவு அமுது படைக்கப்படும் பொழுது இந்த உடல் ஆற்றலானது பெருக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. உயிர் மூச்சு காற்று அங்கே உயிர் வாழ்கிறது. உன்னதமான உடல் சிவநெறியின்படி சீராக்கப்படுகிறது. ஆக சீராக்கப்படும் பொழுது பாராட்டி சீராட்டி வளர்த்த உடலானது மேலும் நீட்டிக்கப்படும் பொழுது அவர்களுடைய ஆயுள் நெறி கூட்டப்படுகிறது. ஆக முன்னோர்களும் வாழ்கிறார்கள், இளையோர்களும் வாழ்கிறார்கள், கணவன் மனைவியும் வாழ்கிறார்கள், இல்லறத்தில் கொண்டான் கொடுத்த உறவுகளும் வாழ்கிறார்கள், விருந்தாளிகளும் வாழ்கிறார்கள், பங்காளிகளும் வாழ்கிறார்கள், மாமன் மச்சான்களும் வாழ்கிறார்கள். ஆக அனைவரும் ஒற்றுமையாக வாழும் பொழுது அது ஆனந்தமயமான வாழ்வியலுக்கு இந்த சமையலறை ரகசியங்கள் நிறைவாய் வாழ வைக்கின்றன. ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை, பால் குடித்த வீட்டில் பாதகம் நினைக்காதே, அமுது படைத்த வீட்டில் ஆனந்தமயமாக நற்செயல்களை செய். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அன்பு மனைவியேன் ஆனந்த நெறியே முக்கியம். எவ்வளவு குறைந்த வருமானத்தில் இருந்தாலும் கணவனை துன்பப்படுத்தாமல் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக அலங்கார நகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு கணவனின் நன்னெறிகளை சிதைக்கக்கூடிய மனைவியின் ஆற்றல் அடுப்படியில் தோற்று போய்விடும் என்பதை எம்முடைய பெண்கள் சமூகம் புரிந்து கொண்டு உங்களுடைய பொன்னான புன்னகையை போற்றி பாதுகாக்க இல்லறத்தில் ஆண்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். இந்த இல்லறத்தின் ஆண்களெல்லாம் பொன்னான மனைவிகளின் புன்னகைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், பொன்னகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் தங்கம் நம்மை வாழ வைப்பது இல்லை, தவழும் புன்னகைதான் நம்மை ஆளவும் வைக்கிறது, வாழவும் வைக்கிறது. ஆகவே அன்பு தமிழச்சிகளே, வீர தமிழச்சிகளே, நீங்கள் உங்கள் கணவன்மார்கள் வாங்கி கொடுக்கும் அந்த தங்க நகைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து தங்கமான வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். கடன் வாங்கி தங்கம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, கடனாளியாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. காலமெல்லாம் கடன் இல்லாத வேளாண்மைக்கு நமது நாட்டு இன பச ப நாட்டு இன பசு இனங்களே சாட்சி. ஆகவே இல்லறத்தின் மாட்சியை கட்டிக்காக்க, சமையலறையின் ரகசியத்தை பேணிக்காக்க எம்முடைய தமிழச்சிகளுக்கு முன்னுரிமை உண்டு என்கின்ற தமிழ் பாரம்பரிய பேரறிவோடு இயற்கை வளம் போற்றி, இயற்கை வனம் போற்றி, இயற்கை நெறி போற்றி, நீர் போற்றி, காற்று போற்றி, ஆகாயம் போற்றி, அக்னியின் சாட்சியை கொண்ட உங்களது அடுப்படி ரகசியங்கள் ஆனந்தமயமான வாழ்க்கைக்கு, இயற்கை இந்தியாவிற்கு, இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளியாக நிறையட்டும், நிலை பெறட்டும் தமிழ் பாரம்பரியம். நன்றியோடு உணர்வு படைத்த உணவு கொடுத்த எம்முடைய தமிழச்சிகளுக்கு தலை வணங்குகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.